பத்து, ஒம்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று. Welcome to New Holland D V M.
நீங்கள் பொட்டி எடுத்து வந்திருக்கோம். பொட்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெயிண்ட்டு மட்டும் உறிஞ்சிருக்கு, மிச்சப்படி பாடியெல்லாம் நல்லாயிருக்கு கஸ்டம் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. இந்த கஸ்ட் வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் வண்டி இருக்குது. ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. வண்டிக்கு கஸ்டமர் கேட்குறது ஒன்று இருபத்தி அஞ்சு சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. டிப்பரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சுத்தமாக நல்ல நிலமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸெல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான்.